කොළඹ දිස්ත්‍රික්කය තුළ
கொழும்பு மாவட்டத்தில் தனிப்பட்ட அரசியல் தேவைகளுக்காக மேற்கொள்ளப்பட்ட அத்துமீறிய கட்டுமானங்களே கொழும்பு நகரம் வெள்ளத்தில் மூழ்குவதற்கு பிரதான காரணம் என்று பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். கொழும்பு மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ குழு கூட்டத்தில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
කොළඹ දිස්ත්‍රික්කය තුළ හරි සැලසුම් නැතුව දේශපාලන
கொழும்பு மாவட்டத்திற்குள் சரியான திட்டமிடல் இல்லாமல் பல்வேறு அரசியல் நிகழ்ச்சி நிரல்களின் கீழ் எடுக்கப்பட்ட தீர்மானங்களினாலேயே கொழும்பு மாவட்ட மக்கள் இந்த முறையில் ஆபத்தான சூழ்நிலையை எதிர்கொண்டுள்ளனர். எனினும் இனி இந்த விதமான அத்துமீறிய கட்டுமானங்கள் மற்றும் ஆபத்தான இடங்களில் மக்கள் கட்டுமானங்களை மேற்கொள்வதற்கும் எந்த விதத்திலும் இடமளிக்கப்பட மாட்டாது என்றும் பிரதமர் தெரிவித்துள்ளார். அத்துடன் கொழும்பு மாவட்டத்தின் ஆபத்தான பகுதிகளில் வாழும் மக்களுக்கு மாற்று வழிகள் வழங்கப்பட வேண்டும் என்பது குறித்தும் நாம் கலந்துரையாடியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஆகவே திட்டமிடல் இல்லாமல் சட்டத்திட்டங்கள் பற்றி எவ்வித மதிப்பீடும் இல்லாமல் கொழும்பு மாவட்டத்தின் அபிவிருத்தி என்ற பெயரில் அத்துமீறிய கட்டுமானங்களை மேற்கொள்ளவும் குடியிருப்புகளை உருவாக்கவும் இடமளிக்க முடியாது. கொழும்பு மக்களின் பாதுகாப்பு உறுதி செய்யப்படும் விதமாக கொழும்பு மாவட்டத்தில் வெள்ள கட்டுப்பாட்டிற்காக பொதுவான திட்டம் ஒன்றை முன்வைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் பிரதமர் சுட்டிக்காட்டியுள்ளார். அதற்கமைய அனைத்து நிறுவனங்களும் இணைந்து கொழும்பு மாவட்டத்தின் வெள்ள கட்டுப்பாட்டிற்காக ஒரு பொதுவான திட்டத்தை முன்வைத்து அதன்படி செயற்பட வேண்டும் என்றும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார்.
ඒ අනුව අපි දැන් යෝජනා කරලා තියෙනවා ඒ සියලුම ආයතන එකතු වෙලා අපිට කොළඹ දිස්ත්‍රික්කයේ ගංවතුර පාලනය සඳහා පොදු සැලැස්මක් අපිට ඉදිරිපත් කරලා ඒ අනුව අපි ක්‍රියාත්මක වෙන්න තමා අපි යෝජනා කරලා තියෙන්නේ.